ஹலோ மக்களே, நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனக்கிழங்கு. அதாவது சேனை நம்ம ஊரில் இப்போ தொடர்ந்து மழை பெய்கிறனால அழகாக ஒவ்வொன்றா குருத்து குருத்து வருது. இங்கே பாருங்கள், குருத்தோட ஆரம்பத்தை பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. நிறைய கைகள் பிணைந்து ஒட்டி இருக்கிற மாரி இருக்குது பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். அதோட ஆரம்பம் தான் இது. என்ன பாருங்கள், ஒரு கூம்பு வடிவில் வந்திருக்கு. இனி இதுக்குள்ளாடி இதை மாதிரியான அந்த கைகள் பிணைந்த அந்த அமைப்பானது வந்து ரெடியாகும். இது அப்படி வளர்ந்து வரக்கூடிய ஒரு அழகு. அழகை பார்த்தீங்களா? இயற்கை நமக்கு என்னெல்லாம் அழகான விஷயங்களை கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் சேனக்கிழங்கு சாப்பிட அப்படி அவிச்சு சாப்பிட்டா, வெட்டி போட்டு அவிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நட்டது கிடையாது, நட்டுட்டு பிடுங்கினது. பிடுங்கின இடத்துல மலைகள் இருந்த மலைகள் இருந்தனால மட்டுமே இவ்வளோ தூரம் அது என்ன ஆகிருக்குன்னா வளர்ந்து அழகாக நிற்கிது. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன கிழங்கு. ஆக்சுவலாக அந்த இடத்துல இருக்கக்கூடியது ஒரு சின்ன கிழங்கா இருக்கணும். அதனால தான் இது வந்து ரொம்ப சின்னதாக அழகாக இருக்குது. இது கொஞ்சம் பெரிய கிழங்கு தான். அந்த கூம்பை விட்டு வெளியே வந்து அழகாக இருக்குல்ல. பாய். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள்.